சொல்ல போறதை நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. இடையில எங்கேயாச்சும் கவனம் சதறி கண்டினியூஷன் மிஸ் ஆச்சு அப்புறம் ஒன்றும் புரியாது. நீங்க கண்டினியூவா பார்த்தாலே கண்டென்ட் புரியாது. இடையில எங்கேயாச்சும் போயிட்டீங்கன்னு வைங்களேன், எதுவுமே புரியாது. இப்போ சின்னையா சீரியஸா ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அந்த லெட்டர்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்பா தலைவர் தலைவரா இருந்த வரைக்கும் அவர் தான் தலைவர். ஆனா என்னைக்கு அப்பா தலைவர் தன்னோட தலைவர் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த தலைவர் பதவியிலிருந்து அவர் இருந்துச்சு, இனிமே நான் உங்களுக்கு தலைவர் இல்லை, இவர் தான் உங்களுக்கு தலைவர்னு சொல்லி என்னை அந்த தலைவர் பதவியில உட்கார வச்சாரோ, அன்னையிலேருந்து நான் தான் தலைவர், நான் மட்டும்தான் தலைவர். மறுபடியும் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நானா மனசு மாறி மாறாது, ஒருவேளை மாறி வேற யாரையாச்சும் தலைவர் பதவிக்கு நான் உட்கார வைக்கலாம் எனக்கு தோன்றப்போ, அன்னைக்கு எப்படி எங்க அப்பா தலைவர் ஒரு நல்லவனை தேடி கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு அவனை கன்வின்ஸ் பண்ணி இந்த தலைவர் பதவியில உட்கார வச்சுட்டு அவர் நிம்மதியா போனாரோ, அதே மாதிரி என்னைய மாதிரியே ஒரு நல்லவன் என்னைக்கு என் கண்ணுல படுறானோ அன்னைக்கு அவனை உட்கார வச்சு நான் போயிடுவேன். கண்டு புடிச்சா போயிடுவேன். அது வரைக்கும் நான் மட்டும்தான் தலைவர். இப்போ நான் இதுக்கு தலைவர் இல்ல, அந்த தலைவர் பதவியிலேருந்து அவனை இறக்கிட்டு மறுபடியும் நானே இதுக்கு தலைவர் ஆயிரேன்னு சொல்லி எங்க அப்பா தலைவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு இல்லையா, அந்த அறிக்கை செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி ஐயா பர்மனன்ட் தலைவர் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட அந்த அறிக்கையோட ஒரு அந்த சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமே அவர் கூட யாரும் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, அவர் சொல்றதை யாரும் கேட்கக்கூடாது, அவருக்கு ஆதரவா யாரும் இங்க பேசக்கூடாது, அவரை ஒட்டு மொத்தமா இங்கேருந்து தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு தீர்ப்பை நாட்டாம சொல்லியிருக்கார். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தாடி கோப்பு. சின்னையா புலம்பிக்கிட்டே இருக்காராம். டிராகன் படத்துல வர்ற அப்பா மாதிரி இருப்பாருன்னு பார்த்தா கடைசியில டிராகனாவே இருக்காரு நம்ம அப்பா. ஏன் இப்படி பண்றாருன்னு உண்மையில தெரிஞ்சவட்ட கேட்கறது தானே நல்லா தான். ஏன்னா இதனால யாருக்கு அவமானம்? உண்மையிலேயே வீக்னஸ் ஐயா அன்புமணிக்கு. அடுத்து எப்படி பார்த்தாலும் ஐயா அன்புமணி கட்சிக்கு தான் கையில தான் போகும் கட்சி, அதுல எந்த மாற்றம் யாருக்கும் எந்த டவுட்டும் கிடையாது. வேற எங்கேயாச்சும் யாராச்சும் பங்குக்கு வந்துருவாங்கன்னு பயப்படல. ஆனா இங்க அதுக்கான பிரச்சனையே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ஏன் இப்படி பண்ணாரு? நம்மள்ட்ட ஒரு ஆக்சுவலி அவருக்கு வருத்தம், நம்மகிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே. கேட்டாலும் அவர் ஓகேன்னு சொல்ல போறது இல்ல. பட் இருந்தாலும் அவர் ஓகே சொல்ல மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான், இதுக்கு ஒத்து வர மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நைட்டோட நைட்டு ஐயா ஒரு முடிவு பண்ணி காலங்காத்தால ஒரு அறிக்கையை விட்டாப்புல. அதாவது நான் நினைச்ச மாதிரி இந்த கட்சி போகல, நான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு எவ்வளவு மரத்தை வெட்டி எவ்வளவு குடிசையில அதெல்லாம் வந்து பண்ணி நாங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு அரும்பாடுபட்டு இந்த கட்சியை எடுத்து கொண்டாந்து வச்சிருக்கோம். நீங்க மாட்டுக்கு அசால்ட்டா கடைசியில அத்திப்பட்டி மாதிரி கட்சியை காணாம பண்ணிடுவீங்க போலயே, இதெல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, அதனால மறுபடியும் நான் சார்ஜ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தலைவரா மறுபடியும் ஐயா யாரையும் கேட்காம யாருக்கிட்டையும் சொல்லாம தன்னிச்சையா ஒரு முடிவை, பயங்கரமான ஒரு முடிவை எடுத்து பதற வச்சுட்டாப்புல. அதுவும் பெரிய ஜெண்டா இங்க வர்றப்ப அந்த சம்பவம் நடந்தது. அதனாலேயே வந்து ஐயா ஆக்சுவலி இவங்களை நம்பிதான் எக்ஸ்ட்ரா ஒரு சேரு ஜெண்டா இங்க போட்டு இருந்தாப்புல. அங்க ஆள் வரல அப்படின்னா அந்த சேர் எடுத்துட்டாங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலை சரியில்லை, வேண்டாம். ஏன்னா போனா இன்னும் கொஞ்சம் கேள்வி எல்லாம் வரும், எந்த கட்சியை இவர் வந்து இப்ப சார்பா இங்க வந்து உட்கார்ந்துருக்கா அப்படின்னு அவரையும் நக்கல் பண்ணுவாங்க, அவரை கூப்பிட்டு உட்கார வச்சாங்க இல்ல அவரையும் நக்கல் பண்ணுவாங்க. அதனால அந்த பக்கமே ஐயா தலை காட்டல. ஆனா ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும். இங்க 16 இல்ல பல 100 அடி பாஞ்சிருக்கு. உங்களோட புள்ளப்பா நானு, உங்களுக்கு இருக்கிறத தாண்டி வீரியம்லாம் நமக்கு நிறைய இருக்குது. இப்ப காட்டுறேன் பாருங்க, மறு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கை என்ன அப்படின்னா, நான் தான் தலைவர், நான் மட்டும்தான் தலைவர். நினைச்ச நேரத்துக்கெல்லாம் எந்திரிச்சு வந்து அந்த நாற்காலியில எல்லாம் உட்கார முடியாது. அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. என்னதான் நீங்க இந்த ஃபவுண்டரா இருந்தாலும் பார்க்கலாம், வரலாம், பங்கேற்கலாம். ஆனா எங்க கிட்ட வந்து அதெல்லாம் உங்களால முடியாது. நீங்க ஒரு எப்படி மாநிலத்துக்கு ஆளுநர் ஒரு அலங்கார பதவியோ அந்த மாதிரி நீங்களும் ஒரு அலங்கார பதவி, நிறுவன தலைவர், அவ்வளவு. அந்த கௌரவம் மட்டும்தான் உங்களுக்கு. ஆனா சொல்றப்போ ரொம்ப அழகா சொன்னாப்புல, என்னதான் இருந்தாலும் அப்பான்ற பாசமும் அந்த மரியாதையும் தலைவர்ன்ற அந்த ஒரு மதிப்பும் ஐயா அன்புமணி வச்சிருக்காரு. மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலின் படி. ஆக்சுவலி அவர் இவங்களை வழி நடத்தி கொண்டு போறதா தான் அவர் எழுதியிருக்காப்புல. ஆனா இவங்க வழி நடைய கட்டுன்னு இருக்கா. வழிகாட்டுதலின் படினா வெளியில போறதுக்கு அதான் வழி, இந்த காட்டிட்டேன் பாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கா. நீங்க என்ன சொன்னீங்களோ அதை கேட்டு எங்களால எல்லாம் நடக்க முடியாது. வார்த்தையெல்லாம் நல்லா பணிவாதான் இருக்கு, ஆனா செயல்ல தான் சொல் பேச்சு எதுவும் கேட்கிற மாதிரி இல்லை. அங்க இருக்கிற அந்த ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ஃபயர் அப்படின்றது ஒரிஜினல் தான். இப்போ ஆனா ஐயா ஜி.கே. மணி போயிட்டு பேசிட்டு வந்திருக்காப்புல. பேசிட்டு வர்றப்போ ஐயா கிட்ட வந்து நாங்க பேசியிருக்கோம், எல்லாம் சுமூகமா முடியும், பெரிய பெரிய ஆளுகெல்லாம் போயிருக்காங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய உடஞ்சிச்சுன்னு வைங்கள, அது வெறும் ஒரு ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டதா இருக்காது, அப்பா பையன் பிரச்சனையா இருக்காது, ஒரு சமூகம் சம்பந்தப்பட்டதா இருக்கும். அதுதான் இங்க இருக்கிறதுல பெரிய அரசியல்ல வந்து அடி வாங்குறது அதெல்லாம் வேற.
இவங்க இது வரைக்கும் அதுக்கு எதுவும் பண்ணல அப்படின்னாலும் நமக்கு ஏதாச்சும் பண்ணுவாங்க, அதுக்காக ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்றதுக்காக அந்த அங்க இருக்கிற மக்கள், அடித்தட்டு மக்கள் இன்னமும் அவங்க மேல கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, இல்லாமல கட்சி மொத்தமாலாம் வந்து வலிச்சு வாரிட்டு போகல, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அங்க இருக்கிறப்ப அவங்களுக்கான பாதிப்புகள் நிறையாவே இருக்கும். இப்ப ரெண்டு பேரும் ஏற்கனவே நிறைய போச்சு, அங்கேயே உள்ளுக்குள்ள நிறைய இருந்திருந்தாதான் அந்த ஓட் பேங்க் அங்க உள்ள வந்திருக்குமே. இங்க உட்கார்ந்து யார்ட்டையும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டாமே. அந்த ஒரு சூழ்நிலைக்கு அவங்களாவே தள்ளிக்கிட்டாங்க. ஒரு காலத்துல ஒரு பெரிய கட்சியா தான் இருந்தது. அதாவது எப்ப வருவாங்க இவங்க, நமக்கு ஓகே சொல்லுவாங்களா அப்படின்னு காத்து கடந்த காலமெல்லாம் உண்டு. ஆனா அது இப்போ மாறி போய் இவங்க காத்துக்கிட்டு கடந்து இவங்களை வந்து வேணுமா வேண்டாமான்னு வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில கொண்டாந்து அவங்க, அதுவும் இந்த ஒரு 3 வருஷத்துக்குள்ள ரொம்ப பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்தது. அதனால இருக்கிறது யாருக்கு பிரிஞ்சிருச்சுன்னா அது இன்னமும் மோசமா போயிடும். அதனால இருக்கிறத காப்பாத்திக்கோன்னு கீழே இருக்கிறவங்க எல்லாம் நினைக்கிறாங்க. இப்ப மாநாடு ஒண்ணு நடக்க போகுது, மாமல்லபுரம் மாநாடு. அந்த மாநாட்டுல தெரிஞ்சு போயிடும் உண்மையிலே. ஆனா கண்டிப்பாக 2 பேரும் ஒன்னாத்தான் வருவாங்க. வேணா பாருங்க, அந்த மாநாட்டுக்கு ஐயா anbumani ramadoss தான் தலைவர். அந்த மாநாட்டை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி கொடுக்குறாரு. எதுக்காக இந்த மாநாடுனா, வரப்போற எலெக்ஷன்ல அவங்களோட அந்த பங்கு என்ன, பலம் என்ன, நாங்களும் இன்னமும் எங்க கிட்டையும் ஒரு பெரிய கூட்டம் ஒண்ணு இருக்குது, நாங்களும் ஒரு கட்சி தான், தேர்தல் ஆணையம் வேணா நாங்க ஒரு மாநில கட்சி இல்லை அப்படின்னு சொல்லி எங்க கொடுத்த அங்கீகாரத்தை மறுபடியும் அவங்க அபகரிச்சுட்டு ஓடி இருந்துருக்கலாம். ஆனா எங்களால மறுபடியும் மீண்டு வர முடியும், இழந்ததை மறுபடியும் பெற முடியும் அப்படின்றதையெல்லாம் காமிக்கிறதுக்காகத்தான் இந்த அதுவும் ரொம்ப வருஷம் கழிச்சு நடக்கும் இந்த இளைஞர் மாநாடு. கண்டிப்பா வச்சிருப்பாங்க. அதுக்கு கண்டிப்பா 2 பேரும் ஒன்னா தான் வருவாங்க. அந்த இடத்துல அதை விட்டு கொடுக்கறதுக்கு பெரியவருக்கும் மனசு இருக்காது, சின்னவருக்கும் மனசு இருக்காதுன்னு வைங்கல. கண்டிப்பா 2 பேரும் ஒன்னா வருவாங்க. எவ்வளவு வெளியில, அதாவது உள்ளுக்குள்ள எவ்வளவு வந்து இதுவா இருந்தாலும், புகஞ்சாலும், ஆள் ஆளுக்கு வந்து கடிச்சுக்கிட்டாலும், கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டாலும், மேல வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து அதை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சுவாங்க. அதுக்கப்புறம் அடிச்சுக்குவோம், அது வேற பிரச்சனை. இப்ப அது எல்லாத்தையும் தாண்டி ஓரளவுக்கு வந்து இப்போ பிரிஞ்சிருமா? ஏன்னா எல்லாருக்கும் மனசுல இருக்க ஒரு கேள்வி, அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி, ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி இல்லை. யாரு ஜெயிப்பாங்க? ஏன்னா ஒரு பக்கம் போயிட்டு நம்ம உட்கார்ந்துட வேண்டாம். அதிமுக பக்கம் போனோம்னா அங்கே நமக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்குமா, நம்மளால வந்து சர்வை பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. பாஜக பக்கம் போனாலும் அதே கேள்வி. இப்ப அதிமுக பாஜகவும் ஒன்னா வந்து, இப்ப திமுக பக்கம் போலாமா? எல்லா சைட்லயும் ஒரு ஃபேமிலியில எல்லா கட்சியிலையும் ஒவ்வொரு ஆள் இருப்பாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த ஒரு பேசிக் ஸ்ட்ராட்டஜியை தான் இப்ப ஃபாலோ பண்றாங்களோ. ஏன்னா ஐயா ராமதாஸ் வந்து ரொம்ப துடிப்பா இருக்காப்புல, எப்படி இந்த முறை திமுக கூட போயிட்டு சேர்ந்துடணும், ஏன்னா சேர்ந்துட்டோம்னா கண்டிப்பா நமக்குன்னு ஒரு எவ்வளவு கொடுக்குறாங்களோ அவ்வளவு ரிசர்வ்டு, குறைஞ்சபட்சம் ஒரு 5 ஆவது நம்ம வந்து கையில வச்சுக்கலாம். 5 இல்ல 10, ஒரு 15, ஒரு பேச்சுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்களோ அவ்வளவு நம்ம கையில வச்சுக்கலாம். இல்ல இந்த பக்கம் போனப்போ இந்த பக்கம் தப்பி தவறி ஏதாச்சும் 1 2 ஜெயிச்சா கூட அதையும் நம்ம இந்த பக்கம் வச்சுக்கலாம். அதாவது எந்த பக்கம் ஜெயிக்க போறோன்றது நமக்கு தெரியாது. நம்ம அதை யாரு வேணா ஜெயிக்கலாம், நம்ம ஜெயிக்கிறோமா இல்லையன்றது முக்கியம் இல்லை, யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க கூட இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது ஸ்டேட் லெவல்ல கூட இருக்கிறதா இல்ல சென்ட்ரல் லெவல்ல கூட இருக்கிறதா. ஐயா ராமதாஸுக்கு எப்படி இந்த கட்சியை வளர்த்து எடுத்துட்டு போகணும்னு எப்பயுமே நினைப்பாப்புல. இப்பன்னு இல்லை, அதான் தான் நல்லா இருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு பதவிக்கும் என்ன பெரிய ராஜதந்திரியா இருந்திருக்காரே தவிர ஐயா வந்து எந்த ஒரு பதவியிலையும் எந்த ஒரு பொறுப்புலையும் இது வரைக்கும் அவர் போய் இருந்தது கிடையாது. ஆனா அவர் தான் அப்படி இருந்தாரே தவிர அவர் பையனை அப்படி அவர் வச்சுக்கல. அழகு பார்த்தார், கட்சிக்கு தலைவரா வச்சு அழகு பார்த்தாரு, மாநில தலைவரா வச்சு அழகு பார்த்தாரு, எம்பியா வச்சு அழகு பார்த்தாரு, ராஜ்யசபாவுக்கு கொண்டு போனாரு, மந்திரியாக்கி அழகு பார்த்தாரு. இது அத்தனையுமே ஐயா அன்புமணியோட அவரோட உழைப்புனாலெல்லாம் கிடையாது. பின்னாடி anbumani ramadoss அப்படின்ற அந்த ஒரு பேர் இருக்கு இல்லையா, அது மூலியமா கிடைச்சதுதான். அப்படி இருந்த மனுஷன் ஏன் இப்போ இது வேண்டாம் நினைச்சு பாருங்களேன். சும்மா ஒருத்தர் அது வந்து ஒன்றும் அவசரம் எல்லாம் பண்ணல, அவராதான் வந்து ஐயாவை வந்து தலைவராக்கலாம். அப்படி இருந்த அவர் மறுபடியும் அதுல இறக்குறாப்புல அப்படின்னா அவருக்கு வேற விதமான ஒரு சிந்தனை. அதாவது இது சொல்லி பார்த்துருக்கலாம். ஏற்கனவே 2024 எலெக்ஷன்லயே நிறைய அடிபட்டுச்சு. ஐயா ராமதாஸுக்கு அதிமுக கூட தான் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததாகவும் வெளியில பேச்சு இருந்தது. ஆனா அதே நேரத்துல அதெல்லாம் முடியாது, உங்களுக்கு தெரிய ட்ரெண்ட் தெரிய மாட்டேங்குது, நீங்க அவுட் ஆஃப் இதுல இருக்கீங்க, உங்களுக்கு மார்க்கெட் நிலவரம் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி என்னென்னமோ போட்டு மண்டையை கழுவி ஐயாவுமே வந்து இந்த பக்கம் இழுத்துட்டு போனாரு. கடைசியில அப்பயே நான் சொன்னேன்ல அப்படின்ற மாதிரியே தான் ஐயா ராமதாஸ் பார்த்தாரு. இப்ப மறுபடியும் 2020 அதுவாது பரவாயில்ல, ஒரு அசம்பிளி எலெக்ஷன், இது நாடாளுமன்ற எலெக்ஷனு பெருசு, 6 தொகுதியை சேர்த்து ஒரு தொகுதி, ஓட்டும் பெருசா வந்து நமக்கு 10,000 ஓட்டு 20,000 ஓட்டு போனாலுமே பிரச்சனை இல்லைன்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இருப்போம். ஆனா இங்க அசம்பிளி சீட்டை பொறுத்த வரைக்கும் 500 ஓட்டு கூட பெருசு.
500 ஓட்டு பெரிய, அதான் உண்மையிலேயே அந்த நெருக்கடியில தான் போகும். 1000 வெறும் 200 ஓட்டுல எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க எம்எல்ஏவா, 200 ஓட்டு. அதனால ஐயா லோக்கலுக்குள்ள நம்ம வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்க முடியுமோ அதை பண்ணலாம்னு யோசிச்சிருந்துருக்கலாம். அதுக்காக கட்சியை கொண்டு போயிடுச்சு. ஏன்னா மறுபடியும் இப்போ நடக்க போற தேர்தலில் மாநில அங்கீகாரம் வாங்கியே ஆகணும். அப்படி வாங்கி ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஓட் சதவீதம் இது ஜெயிச்சிருக்கணும், ஒரு ஓட் பேங்க் இருக்கணும். அப்பத்தான் இந்த சொல்லுவாங்கல்ல, வீட்டுல நம்மளும் ஒரு ஆளா சம்பாதிக்கலன்னா வீட்டுல மதிக்க மாட்டாங்கல்ல, அதே மாதிரிதான் ஓட்டு இல்லைன்னா ஒரு பயம் மதிக்க மாட்டாங்க. கட்சியை மட்டும் வச்சிருந்து ஒரு புண்ணியமும் இல்லை. போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், அடிச்சு நொறுக்கலாம், ரயில நிறுத்தலாம், அவ்வளவுதான் பண்ணலாம். மற்றபடி பெருசா வந்து ஒரு அதான் பாக்குறப்ப வந்து ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்மளே வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த கான்பிடன்ஸ் நம்ம கிட்ட வராது. ஸோ அதுக்காகத்தான் ஐயா வழியை பார்த்துருக்காப்புல. பட் இருந்தாலும் ஐயா என்ன நினைச்சாரோ அதை நான் கண்டிப்பா பண்ணியே தீருவேன். ஐயாவுடைய நோக்கம் எங்களுடைய லட்சியம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசத்தோட தான், எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. தூக்கிட்டாருன்ற அந்த கோவம் கீவம் அதெல்லாம் எதுவுமே அதுல கிடையாது. ஐயா ஆசைப்பட்டிருக்காரு, அதை நான் செய்யல, கண்டிப்பா ஐயா மகன் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையில சொல்லி காப்பு கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு சத்திய பிரமாணமாவே வந்து விட்டுருக்காப்புலன்னு வைங்கள. பார்ப்போம், பண்ணா சந்தோஷம்தான். ஆனா என்ன பண்ண போறாங்க, ஆளாளுக்கு உட்கார்ந்துட்டு இப்ப ரெண்டா பிரியுமா பிரியாதான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. மேபி பிரியலாம், பிரியாமலும் போகலாம். அப்படி பிரிஞ்சாலும் மறுபடியும் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு 99% இருக்கு. 99%. அது எப்படின்றதுன்னு தெரியாது. பாப்போம் என்ன பண்றாரு.